Welcome to bavi's kitchen. Bavi's கிச்சனில் கோதுமை மாவு வச்சு எப்படி அல்வா செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரை டம்ளர் சீனியை சுகரை கேரமல் பண்ணுறதுக்கு இது பண்ணி கிண்டிக்கிட்டே இருக்கணும். மெல்ட் ஆகி வரணும். சீனி கேரமல் ஆகிறதுக்கு கரைய ஆரம்பிச்சிருச்சு, கிட்டத்தட்ட மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த நல்லா தெரியுது சார், தெரியுது. அப்படின்னா தான் அந்த கலருக்கு வரும். இந்த நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். அதுக்குன்னு நம்ம சலிச்சு ஒரு டம்ளர் கோதுமையை சலிச்சு வச்சுருக்கேன். சலிச்சு தான் செய்யணும், இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு 5 டம்ளர் தண்ணி, 4 டம்ளர் சேர்த்துருக்கேன். கட்டி விடாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நான் 4 டம்ளர் சேர்த்துருக்கேன், வேணும்னா 5 டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். கட்டி படாமல் கரைச்சாச்சு. இப்போ அடுப்பை வைக்கலாம். நல்லா நெய் ஊற்றிருக்கேன். இப்போ நெய் உருகி காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவு ஊற்றிடலாம். இப்போ ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு 1.5 டம்ளர் தண்ணி சீனி விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நெய் கூட வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணியாக தான் இருக்குது இன்னும். இது நல்லா தண்ணி வற்றி கெட்டிப்பதம் வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம், ஈஸி தான். நான் நெய் கம்மியாக ஊற்றிருக்கேன், அதனால் நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு கீழே கெட்டியாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேரமல் பண்ண சுகரை சேர்த்துக்கிடுவோம். இந்த ஸ்டேஜில் பயமாக இருக்கிறவங்க நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. கூட கொஞ்சம் கிண்டணும், நல்லா அடி பிடிக்காமல் வரணும். கோதுமை அல்வா ரெடி. கோதுமை அல்வா ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.